இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
கேரளாவை சேர்ந்த பிரபல நடிகை ஒருவரை படப்பிடிப்பு முடிந்து வீடு திரும்பும் வழியில் கொச்சியில் வைத்து காரில் கடத்தி பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்த வழக்கில் நடிகர் திலீப், பல்சர் சுனி உள்ளிட்டவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டது. அது குறித்த வழக்கு நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து நடிகைகள் பாதுகாப்பு குறித்து ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் கமிட்டி அமைக்கப்பட்டு கடந்த 2019ஆம் ஆண்டு நீதிபதி ஹேமா கமிட்டி அமைக்கப்பட்டது. இருந்தாலும் அந்த அறிக்கை சுமார் 4.5 ஆண்டுகளாக வெளியாகவில்லை. இதனைத் தொடர்ந்து கடந்த வாரம் ஹேமா கமிஷன் அறிக்கை வெளியிடப்பட்டு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த அறிக்கை வெளியானதைத் தொடர்ந்து பலர் அறிக்கை வெளியிட்டு வருகின்றனர். அந்த வகையில் நடிகை சௌமியா என்பவர் பாலியல் ரீதியாக சந்தித்த பிரச்சனைகளை ஒரு பேட்டி ஒன்றில் கூறியுள்ளார். அதில், எனக்கு 18 வயது இருக்கும்போது நான் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து கொண்டிருந்தேன். எனக்கு சினிமாவில் நடிக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. சினிமா பற்றி என்னுடைய பெற்றோருக்கு எதுவும் தெரியாது. அந்த சமயத்தில் தமிழ் படத்தில் நடிக்க எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. இயக்குனர் மற்றும் அவருடைய மனைவியுடன் சேர்ந்து படத்தில் நடிப்பதற்கான ஸ்கிரீன் டெஸ்ட்டுக்கு நான் சென்றிருந்தேன். படத்தில் நடிக்கும்போது நான் முழுக்க முழுக்க இயக்குனருடைய கட்டுப்பாட்டில்தான் இருந்தேன். அவருடைய மிரட்டலுக்கு பயந்து போயிருந்தேன். ஒரு நாள் அந்த இயக்குனருடைய மனைவி வீட்டில் இல்லாத போது என்னை அவருடைய மகள் என்று சொல்லி எனக்கு முத்தம் கொடுத்தார். என்னால் அப்போது அதை வெளியில் சொல்ல முடியவில்லை. அதன் பிறகு அவர் என்னை பல தடவை பலாத்காரம் செய்திருக்கிறார். கல்லூரி படித்த காலத்தில் ஒரு ஆண்டுகளுக்கு மேல் இது நடந்தது. அப்போது நான் இயக்குனருடைய செக்ஸ் அடிமையாக இருந்தேன். அந்த இயக்குனர் என்னை அவருடைய மகள் என்றும் என்னுடன் குழந்தை பெற்றுக்கொள்ள விரும்புவதாகவும் கூறி என்னுடைய மூளையை மொத்தமாக குழப்பிவிட்டிருந்தார். இந்த அவமான உணர்விலிருந்து வெளிவர எனக்கு 30 ஆண்டுகள் ஆனது. தனக்கு நேர்ந்த துயரம் குறித்து காவல்துறையிடமும் தெரிவித்தேன். தன்னுடைய பாதுகாப்பை மனதில் வைத்து அந்த இயக்குனருடைய பெயரை பகிரவும் இல்லை என்று அந்த பேட்டியில் நடிகை சௌமியா தெரிவித்திருக்கிறார். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.